Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் அந்தந்த ராசி நேர் அந்த ராசியுடைய பெயருக்கு நேராக லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இந்த தினம் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை செய்து வாழ்வில் மேலும் மேலும் உயரத்தை நீங்கள் பெற முடியும். தடைகளற்ற செல்வத்தை நீங்கள் அடைய இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்க கூடவே எப்பயும் இருக்கணுங்க. அதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான மற்ற குறுக்கு வழியிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணா போதும், சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 5ஆம் தேதி. இன்றைய தினம் பிரதோஷ தினம் என்பதால் இன்றைய தினம் கண்டிப்பாக மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாட்டை மேற்கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்தில் குரு பகவானும், 7ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக குரு, சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 6ஆம் இடத்தில் புதன் பகவான், 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் என அனைத்து கிரகங்களும் நல்ல வகையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ உங்களது தேவைகள், அன்றாட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையும். அதிகமான வேலைப்பளு இன்னைக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சேமிப்பை வந்து கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்கள் வந்து அறிவுறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான அறிவுறுத்தல்களை நீங்கள் கூடுதல் கவனத்தோடு எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல பலன்களை பெற முடியுங்க.
இன்றைய தினம் பணம் குறித்த சில குழப்பமான சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்தாமல் இருக்க கண்டிப்பாக கொஞ்சம் தெளிவான நல்ல ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே தெளிவாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நல்ல முடிவுகள் எடுக்க வேண்டும். இன்றைய தினம் நேற்று வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு மாறி நல்ல இனிமையான வாழ்க்கை உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய பொறுப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பெற்றோர்களுடைய விருப்பங்கள் பெரும்பாலானவற்றை நீங்கள் பூர்த்தி செய்து நீங்கள் உங்களது பெற்றோரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களது மனதிற்கு இனியவரை நீங்கள் இதுவரைக்கும் பார்க்க முடியாமல் தனிமையில வாடி வரைஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்பொழுது உங்களது மனம் கவர்ந்த காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்கள் ஆதரவு கண்டிப்பாக நல்ல நல்ல ஒரு நெறியை உங்களுக்கு வாழ்க்கையில உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் இந்த தினம் நல்ல ஒரு பண்போடு நீங்க நடந்துக்குவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த உறவுகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் நினைக்கிறீங்களோ அவங்களோட நீங்க அதிகமான நேரத்தை செலவிடுறதுக்கு கத்துக்கணும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது உறவுகளை நல்ல பாண்டிங்கை நல்ல சிறப்பாக நல்ல உறுதியாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்க வீட்டை மாத்தலாமா அந்த மாதிரியான சிந்தனைகளை மனசுல வீடு மாற்ற சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. மனதிற்கு விரும்பிய சில பொருட்களை வாங்கி ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் நிமித்தமான பயணங்களை வியாபாரிகள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. சிலருக்கு அலுவலக பணிகளில் இடமாற்றம் செய்யறது சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீடு இடமாற்றம் செய்யறதும் கூட சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. மனதளவுல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு நடைபெறும். எதிர்பாராத சில உதவிகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் இன்றைய தினம் செய்து முடிப்பீங்க. இன்றைய தினம் நிறைய சங்கடமான சூழ்நிலைகள் மனக்கசப்பான சூழ்நிலைகள்லாம் மாறி உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால சந்தோஷம் இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்கும்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தின் சிறப்பானதை மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில்
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. சில எதிர்பாராத உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை கூட செய்து முடித்து மன நிறைவு சந்தோஷத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஏன்னா மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்குவீங்க, தேவையான உதவிகள் கிடைக்கும். ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வேணுங்க. மனதளவில் நல்ல மாற்றங்களை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள் கிடைக்குங்க. நட்பு நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறும். நண்பர்கள் மூலமாக அதிக பலன்கள் கிடைக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் குறித்த விஷயங்கள் வந்து சாதகமாக அமையும். அது வியாபாரம் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது வீடு சம்பந்தமாக இருக்கலாம், அலுவலக இடம் சம்பந்தமாக இருக்கலாம். இடமாற்றம் நீங்கள் செய்வதன் மூலமாக சில சாதகமான சூழ்நிலைகள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. எனவே பயணங்களை நீங்கள் மேற்கொள்வதில் தயக்கம் காட்ட வேண்டாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்கள் லைக்கை நீங்கள் தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க ராசி பலன்களை அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள் அல்லது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.